வீரப்பனார் அவருடைய மகள் என்னை சொன்னாங்க கிரிமினல் பேக்ரவுண்ட் அப்படின்னு. நான் ஒன்னு சொல்லிக்கிறேன். ஆமா, நான் ஒரு வீர தமிழன், தமிழ்நாட்டின் போராளியின் பிள்ளைதான், ஆயுதமேந்திய போராளியின் பிள்ளைதான். ஆனா நீங்க ஒரு விஷயத்துல தோத்துட்டீங்க. ஒரு ஆயுதம் ஏந்தி மக்களுக்காக நின்ற போராளியை கொண்டு வந்து சட்டத்துக்கு முன்னாடி நிக்க வைக்கிறதுக்கு நீங்க தோத்துட்டீங்க. ஆனா இன்னைக்கு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி கொலைகள் கொலைகளை செய்கின்ற ரவுடிசம் எப்படி பண்றாங்க? ஊர் தெரியாது, பேர் தெரியாது, பணம் கிடைச்சா போதும், பேர் கிடைச்சா போதும், யார வேணாலும் வெட்டி போடுவேன், எந்த காரணமும் தேவையில்லை, பணம் ஒன்றுதான் காரணம், குடி ஒன்றுதான் காரணம், தேவை ஒன்றுதான் காரணம். எங்க போயிட்டு இருக்கு நம் மனித சமூகம்? இதை சிந்தித்துதான் இத்தனை போராளிகளும் இத்தனை சுதந்திர இந்த நாட்டினுடைய தியாகிகளும் இதை சிந்தித்துதான் தன்னுடைய உயிரை இழந்தாங்களா? யோசித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு நினைச்சிட்டு இருக்கீங்க இந்த நாட்டை ஆள்றவங்க தான் ராஜா, என்ன மீறி எதுவும் இல்லைன்னு. நான் ஒண்ணு சொல்லட்டுமா? நாட்டை ஆண்டுட்டு இருக்கிறவன் ராஜா கிடையாது. நாட்டை பத்தி சிந்திச்சு நாட்டுக்காக ஓடுறவன் தான் ராஜா. அப்படி சிந்திச்சு ஓடிட்டு இருக்கிறவரை தான் என்னோட சித்தப்பா செந்தமிழன் சீமான். அவர் பின்னாடி இன்னைக்கு கைகோர்த்து நிக்கிறதுக்கு, இப்படி உங்களை கேள்வி கேட்கறதுக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் ஒரு தமிழ் போராளியின் பிள்ளையாக பெருமைப்படுகிறேன். அதே போல பாத்தீங்கன்னா மின் கட்டண உயர்வு நாற்பது புள்ளி எட்டு சதவீதம் உயர்த்திருக்காங்க. இருபது பைசால இருந்து ஐம்பத்தஞ்சு பைசாக்கு உயர்த்தி இருக்கிறாங்க. எத்தனை மின் உலைகள், எல்லா துறையும் நீங்க தனியாருக்கே கொடுத்துட்டு பேருக்கு நீங்க அங்க பதவியில் அமர்ந்துகிட்டு தனியார் கம்பெனியை வந்து நாட்டை நடத்த வச்சிட்டு இருக்கிறீங்களே, இது நியாயமா? மக்கள் தயவு செய்து சிந்தியுங்கள். வரி கட்டுறோம் யாருக்கு? நியாயப்படி பார்க்க போனா நீங்களுமே இந்த நாட்டை தாரை வார்த்து தனியார் கம்பெனிக்கு கொடுத்துட்டு நீங்களும் அவங்க கிட்ட கையேந்தி தான் நின்னுட்டு இருக்கிறீங்க. அந்த கொடுமை வந்து இந்த மக்களுக்கு புரியல பாவம். தயவு செய்து மக்கள் இதை யோசிக்க வேணும். சாராயத்தையும் குடிப்பழக்கத்தையும் கஞ்சா போதையையும் பிறக்கிற பிள்ளைக்கு ஊக்குவிக்கிற, கொடுத்து பழகக்கூடிய சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு நாட்டை நடத்தக்கூடிய ஆளக்கூடிய ஒரு தலைவர் எப்படி அந்த நாட்டுக்கு சரியான தலைவராக இருக்க முடியும்?
அடுத்த வர ஜெனரேஷனையே அழிக்கிற வேலை இல்லையா இது? நீ ஏன் மானத்தமிழனா இருக்கிற? குடிபோதையில போ, போய் கொலை பண்ணு, கற்பழி. தமிழ்நாட்டை காப்பாத்தணும்னு நினைக்கிறீங்களா? வளர்க்கணும்னு நினைக்கிறீங்களா? இங்க செழிப்பா மக்கள் வாழணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல இந்த தமிழ்நாடு வந்து மண்ணோட மண்ணா புதையணும்னு நினைக்கிறீங்களா? தயவு செய்து யோசிப்போம் மக்களே. நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம், ஆயிரம் போராளிகளை வந்தா போலீஸுகளை ஏவி விட்டு கொன்னுடலாம், இல்ல இந்த மாதிரி என்னோட ஆம்ஸ்ட்ராங், நம்மளோட ஆம்ஸ்ட்ராங் அண்ணாவை கொன்ன மாதிரி மறைமுகமா இந்த மாதிரி ரவுடிகளை ஏவி விட்டு கொன்னுடலாம், எப்படியா ஒண்ணு உயிர் எடுத்துட்டா போதும், பிரச்சனை தீந்தது. அப்படி இல்ல, அவர்கள் போனா அந்த இடத்துக்கு அடுத்தது நாங்க வரும். நீங்க வந்து தேவைக்காக இங்க வந்து நின்னுட்டு இருக்கீங்க, நாங்க மக்களுக்காகவும் இந்த நாட்டின் உயர்வுக்காகவும் இங்க வந்து நின்னுட்டு இருக்கோம். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. உங்களுக்கு உயிர் அப்படின்றது வந்துட்டு எந்த அளவுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பா இருக்கணும்ன்றது நீங்க எடுத்துக்கிற அந்த ப்ரொடெக்ஷன், ஒவ்வொரு இடத்துக்கும் போறதுக்கு முன்னாடி நீங்க எடுத்துக்கிற அந்த ப்ரொடெக்ஷன் இதுலயே இருக்கு. ஆனா நாங்க உயிரை இழக்கத்து இழக்கிற இழக்கிறதுக்கும் தயங்காமல் தான் இன்னைக்கு மக்களுக்காக இங்க வந்து நின்னுட்டு இருக்கோம். ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. இதை தமிழ்நாட்டு மக்கள் கண்டிப்பா இன்னைக்கு இல்ல என்னைக்காவது நாங்கள் பேசிக்கொண்டேதான் இருப்போம். நீ ஜாதி வாரியா பிரிச்சு ஆட்டாடு, மத வாரியா பிரிச்சு ஆட், நீ என்ன வேணாலும் பண்ணு. த மின் கட்டண உயர்வின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலயும் என்னோட நிலத்துல நீ வந்து என்னோட நிலத்தை அழிச்சு அந்த மின் கட் மின்னை வந்து உருவாக்கிட்டு இருக்க, உருவாக்கி மத்த நாட்டுக்கு வித்துட்டு இருக்க. அப்படி பண்ணியும் இங்க உள்ள மக்களுக்கு சரியான நியாயமான விலையில உன்னால கொடுக்க முடியல. இதை விட ஒரு கேவலம் என்ன இருக்கு? நீ என்ன வேணாலும் பண்ணு, நாங்கள் உருவாகி கொண்டுதான் வருவோம். போராளிகளின் பிள்ளைகளாகவும் மக்களுக்கான தலைவர்களின் பிள்ளைகளாகவும். என்னுடைய சித்தப்பா செந்தமிழன் சீமான் அவர்களின் பின்னாடி நின்றுட்டு தான் இருப்போம். அவர் சொல்ற சொல்ற பாதை பாதையை எடுத்து போய்கொண்டுதான் இருப்போம். எங்கள் பின்னாடி மக்களும் வரக்கூடிய காலம் வெகு தூரம் இல்லை. நன்றி.